இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ஆர்யா சாயிஷாவின் திருமணமானது ஹைதராபாத்தில் நடக்க இருப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக நடந்துள்ளது. இந்த நிலையில் இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி உறவினர்கள் சில பிரபலங்கள் கலந்து கொள்ள நடந்துள்ளது. தற்போது அந்த தகவல்கள் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் தான் நடிகர் ஆர்யா. வருடத்திற்கு ஓரிரு படங்களில் மட்டும் நடித்து அதனை வெளியிட்டு வருகிறார். இவரது நடிப்பில் வந்த ராஜாராணி என்ற படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு சொல்லிக் கொள்ளும்படி எந்த படமும் அமையவில்லை. இந்த நிலையில்தான் கஜினிகாந்த் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் தன்னுடன் ஜோடி சேர்ந்த சாயிஷாவை வாழ்க்கை துணையாக தேர்வு செய்துள்ளதாக காதலர் தினத்தன்று ஆர்யா அவர்கள் ட்விட்டர் மூலம் உறுதி செய்திருந்தார். மேலும் இப்படத்தின் மூலம் இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி உறவினர்கள் சில பிரபலங்கள் கலந்து கொள்ள நடந்துள்ளது. இதில் பாலிவுட் சினிமாவின் பிரபலமான நடிகர் சஞ்சய் தத் மற்றும் சில பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் நடிகை சாயிஷா பாலிவுட் பழம்பெரும் நடிகர் திலீப் குமாரின் பேத்தி என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. மேலும் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில சாயிஷாவோட அம்மா அவர்கள் அழுந்து கொண்டுட்டு இருக்கிற ஒரு போட்டோ ஆனது சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அது எதுக்கு அழுந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட மகள் கல்யாணத்துல ஆனந்த கண்ணீர் விட்டதாக சொல்லப்படுது. மேலும் இதனைத் தொடர்ந்து இவர்களோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில பல்வேறு திரைப்பிரபலங்களான அஜித், விஷால், சூர்யா, கார்த்திக், அல்லு அர்ஜுன், வரலட்சுமி மற்றும் பாலிவுட் பிரபலங்களான சஞ்சய் தத், ஆதித்யா பஞ்சாலி, அஞ்சு மகேந்திரா ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் ஆர்யா சாயிஷாவோட திருமணத்திற்கு பல்வேறு திரைப்பிரபலங்களும் தங்களோட ட்விட்டர் பக்கத்துல வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.